வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஜான் கேபட்சன் எழுதின Wherever You Go There You Are புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்க போறோம்.
ஆமா, mindfullness Meditation, அதாவது நினைவாற்றல் தியானத்தை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறதுங்கிறது தான் இதோட மையம்.
கரெக்ட்.
இத கேட்ட உடனே ஏதோ மலை உச்சியில உட்கார்ந்து தவம் பண்ற மாதிரிலாம் கற்பனை பண்ணிக்க வேண்டாம்.
நிச்சயமா அது இல்ல. இது வந்து நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஏற்கனவே இருக்கிற, ஆனா நாம அதிகம் கண்டுக்காத ஒரு சூப்பர் பவரை எப்படி தட்டி எழுப்புறதுன்னு சொல்ற ஒரு பிராக்டிக்கல் கைடு.
அருமையா சொன்னீங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த புத்தகம் நினைவாற்றலுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்குது.
ம்
அதாவது நீங்க என்ன செய்றீங்களோ அதை வேணும்னு இந்த நிமிஷத்துல இது சரின்னு இது தப்புன்னு எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம கவனிக்கிறது தான் mindfullness.
ஓகே.
இந்த ஒரு வரிய வழிகாட்டியா வச்சுக்கிட்டு இதுக்குள்ள இருக்கிற ஆழமான விஷயங்களை நம்ம பேசி பார்க்கலாம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். புத்தகத்துல ஒரு கார்ட்டூன் பத்தி சொல்றாங்க. ரெண்டு ஜென் துறவிகள் அமைதியா உட்கார்ந்திருக்காங்க.
ஆமா.
அதுல இளையவர் வயசான துறவி கிட்ட அடுத்து என்ன நடக்கும்னு ரொம்ப ஒரு ஆர்வமா கேக்குறார்.
ம்.
அதுக்கு அந்த பெரியவர் ரொம்ப சாதாரணமாக, அடுத்து எதுவும் நடக்காது, இதுதான் அதுன்னு சொல்றார்.
ஆமா.
இத கேக்கும்போது எனக்கே கொஞ்சம் என்னடா இதுன்னு இருந்துச்சு. நம்ம வாழ்க்கை முழுக்க அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு ஒரு ஓட்டத்துல தானே இருக்கோம்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. நம்ம மனநிலைக்கு இது ஒரு பெரிய சவால்.
இல்லையா? நாம எப்பவுமே ஒரு இலக்க நோக்கி ஓடுறோம். அதை அடைஞ்சா சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனா வாழ்க்கைங்கிறது அந்த ஓட்டத்துல இல்ல, நாம நிக்கிற இந்த புள்ளில தான் இருக்கு.
இதுதான் அது. ஆமா, ஆனா இதுதான் அதுங்கிறது ஒரு செயலற்ற சரணடைதல் இல்லை. சரி, என் வாழ்க்கை இவ்வளவுதானே சோர்ந்து போறதில்ல.
அப்போ அது என்ன?
இது உண்மையான ஏற்பு, அதாவது ஆத்தென்டிக் அக்செப்டன்ஸ். உதாரணத்துக்கு நீங்க ஒரு பயங்கரமான டிராஃபிக்ல மாட்டியிருக்கீங்க.
ஹம்.
ச்சே, ஏன் இப்படி ஆச்சுன்னு கோவப்படுறது ஒரு வகை. அதுல எந்த பிரயோஜனமும் இல்ல.
ஆமா, டென்ஷன் தான் அதிகமாகும்.
கரெக்ட். ஆனா சரி, நான் இப்போ டிராஃபிக்ல இருக்கேன், இதுதான் இப்போதைய நிஜம், இத மாத்த முடியாது, நான் பாட்டு கேட்கலாமா இல்ல ஒரு ஃபோன் பேசி முடிக்கலாமான்னு யோசிக்கிறது தான் உண்மையான ஏற்பு.
ஓ, நிகழ்காலத்தை ஏத்துக்கிட்டு அதிலேருந்து புத்திசாலித்தனமா செயல்படுறது.
சரியா சொன்னீங்க. அதுதான் முதல் படி. தியானம்ங்கிறது எங்கேயோ வேற ஒரு உலகத்துக்கு போறதில்ல. நீங்க இப்போ இருக்கிற இடத்துல இந்த நொடியில முழுமையா இருக்கிறது தான்.
கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதை நடைமுறைப்படுத்துறது எப்படி? நம்ம மனசு சும்மாவே இருக்காதே, அது பாட்டுக்கு எங்கெங்கயோ ஓடிக்கிட்டே இருக்குமே.
ஆமா.
இதை எப்படி பயிற்சி பண்றது?
அதுக்கு இந்த புத்தகம் சொல்ற முதல் படி ரொம்ப எளிமையானது. நிறுத்துதல், ஸ்டாப்பிங்.
நிறுத்துறதா?
ஆமா. நாள் முழுக்க நாம எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கிற டூயிங் மோட்ல இருந்து ஒரு சில கணங்கள் மட்டும் இருக்கிற பீயிங் மோடுக்கு மாறணும்.
ஒரு நிமிஷம், நிறுத்துறது எப்படி ஒரு பயிற்சியாகும்?
நீங்களே முயற்சி பண்ணி பார்க்கலாம். அடுத்த முறை நீங்க ஒரு இமெயில் அனுப்பிட்டு உடனே அடுத்த வேலைக்கு தாவும்போது ஒரு பத்து வினாடி மட்டும் நில்லுங்க.
சரி.
உங்க கம்ப்யூட்டரை பார்க்காதீங்க, போனை எடுக்காதீங்க. சும்மா கண்ணை மூடி உங்க மூச்சு உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் மட்டும் கவனிங்க.
ம்.
அந்த பத்து வினாடிகள்ல என்ன தோணுதுன்னு பாருங்க. இதுதான் பயிற்சியோட முதல் படி. அந்த சின்ன இடைவெளி, அந்த சின்ன நிறுத்தம் உங்க நாள் முழுக்க ஒரு புதிய ஆற்றலை கொடுக்கும். அது ஏன் சுலபமானது இல்லைன்னா, நம்ம மனசு ஒரு கரை புரண்டு ஓடுற ஆறு மாதிரி.
ஆமா.
அதுல எண்ணங்கள்ங்கிற தண்ணி எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மள பலர் என்ன நினைக்கிறோம்னா, தியானம்னா அந்த ஆத்திய நிறுத்திடணும்னு.
அது சாத்தியமே இல்ல.
கண்டிப்பா இல்ல. தியானம்ங்கிறது அந்த ஆத்த கரையில உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறது, அதுல குதிச்சு அடிச்சுக்கிட்டு போறதில்ல.
ஓ.
நம்மளோட கவனக்குறைவுங்கிற பழக்கம் ரொம்ப வலிமையானது. அதனால தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்யதான் இந்த மனத்தசை வலுப்பெறும்.
நம்ம மனசு ஒரு ஓடுற நதினா அதுல அடிச்சிட்டு போகாம இருக்க நாம எதை பிடிச்சுக்கிறது? அதுக்கு ஏதாவது வழி சொல்லப்பட்டிருக்கா?
அருமையான கேள்வி. அங்கதான் நம்ம சுவாசம் ஒரு நங்கூரம் மாதிரி நமக்கு உதவுது.
நங்கூரமா?
ஆமா. எண்ணங்களுங்கிற புயல்ல நம்ம மனசு சிக்கி தவிக்கும்போது சுவாசம் நம்மள நிகழ்காலம்ங்கிற துறைமுகத்துக்கு இழுத்துட்டு வருது. அது எப்பவும் நம்ம கூடவே இருக்கு.
நம்ம கவனிக்கிறோமோ இல்லையோ?
ஆமா, அது நடந்துகிட்டே இருக்கு. கவிஞர் கபீர் சொல்ற மாதிரி, கடவுள் யார்? அவர் சுவாசத்துக்குள் இருக்கும் சுவாசம்.
வாவ்!
அது வெறும் உயிரியல் செயல்பாடு மட்டும் இல்ல, அது நம்மளை இந்த கணத்தோட இணைக்கிற ஒரு பாலம். ஒவ்வொரு மூச்சும் ஒரு புதிய தொடக்கம்.
சரி, மூச்சை கவனிக்கிறது, கணத்துல இருக்கிறது, இதெல்லாம் ஓகே. ஆனா நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை முறையே எப்பவும் எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தானே?
ஆமா, காலையில எழுந்ததிலிருந்து இரவு தூங்க போற வரைக்கும் ஒரு வேலை முடிஞ்சா அடுத்ததுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த டூயிங் மோட்ல இருந்து தப்பிக்கிறது சாத்தியமா?
நிச்சயமா. அதுதான் செயல்படாதிருத்தல், நான் டூயிங்கிற கருத்தோட மையமே.
நான் டூயிங்.
ஆமா. இது இன்றைய ஹசல் கல்ச்சருக்கு, அதாவது எப்பவும் பரபரப்பா இயங்கணுங்கிற மனநிலைக்கு ஒரு மாற்று மருந்து.
ம்.
எழுத்தாளர் தோரோ தான் வீட்டு வாசல்ல மணிக்கணக்கா சும்மா உட்கார்ந்து இயற்கையை வேடிக்கை பாப்பாராம். அவர் சொல்றாரு, அது வாழ்க்கையிலிருந்து கழிக்கப்பட்ட நேரம் இல்ல, வாழ்க்கையோட சேர்க்கப்பட்ட நேரம்னு.
உண்மைதான்.
நம்ம மனசு பதட்டப்பட ஆரம்பிச்சிடும், ஏதாவது செய்யணும்னு தோணும். இது சோம்பேறித்தனம் இல்லையா?
இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான நுட்பம். செயல்படாதிருத்தல்னா சோம்பேறித்தனமா இருக்கிறது இல்ல.
அப்போ?
அது ஒரு செயலுக்குள்ளேயும் இருக்கலாம். புத்தகத்துல இளவரசர் வென்ஹுயின் சமையல்காரர் பத்தின ஒரு அற்புதமான கதை வருது.
ஓ.
அவர் ஒரு காளைய வெட்டும்போது அது ஒரு வேலையா தெரியல, ஒரு நடனம் மாதிரி இருக்குதாம்.
நடனம் மாதிரியா?
ஆமா. இளவரசர் ஆச்சரியமா கேட்கும்போது அந்த சமையல்காரர் சொல்றாரு, நான் முறைகளை பின்பற்றுவதில்ல, தாவோவை பின்பற்றுகிறேன். என் கத்தி அதன் வழியை தானே தேடுகிறது.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு காளைய வெட்டுறது போன்ற ஒரு வேலையில எப்படி தியான மனநிலைய அடைய முடியும்? அது ஒரு வன்முறையான செயல் இல்லையா?
நல்ல கேள்வி. இங்க செயல் முக்கியம் இல்ல, அந்த செயலை செய்யும் மனநிலை தான் முக்கியம்.
ம்.
அந்த சமையல்காரர் அந்த வேலையில முழுமையா மூழ்கிட்டார். வெறுப்போ பற்றோ இல்லாம முழு கவனத்தோட அதை செய்றார்.
அப்போ இது எந்த ஒரு செயலுக்கும் பொருந்துமா?
நிச்சயமா. நீங்க எப்பவாவது ஒரு வேலையில முழுசா மூழ்கி நேரம் போறதே தெரியாம இருந்திருக்கீங்களா? ஒரு ஓவியர் வரையும் போது, இல்ல ஒரு புரோகிராமர் கோட் எழுதும்போது,
ஆமாமா, இருந்திருக்கு.
அல்லது ஒரு தாய் தன் குழந்தைக்கு உணவூட்டும் போது கூட இந்த சிரமமற்ற செயல் நிகழலாம். அங்கே வேலையும் தியானமும் ஒன்னா இணைஞ்சிடுது.
இது தொடர்பா புத்தகத்துல ஒரு அருமையான உவமை இருக்கு. நீங்கள் அலைகளை தடுக்க முடியாது, ஆனால் நீங்கள் சறுக்க கற்றுக்கொள்ளலாம்.
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த வரி அது.
வாழ்க்கைங்கிறது மன அழுத்தம், பிரச்சனைகள்ங்கிற அலைகளால நிறைஞ்சது. ஆனா இந்த உவமை அருமையா இருந்தாலும் நடைமுறையில இது எப்படி? ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது அதுல சறுக்கிறதுனா என்ன அர்த்தம்?
ரொம்ப நல்ல கேள்வி. அதோட அர்த்தம் பிரச்சனையின் சக்தியை எதிர்த்து போராடி உங்க சக்தியை வீணாக்காம, சரி, இந்த நிலைமை இப்போ இருக்கு, இதுல நான் எப்படி மூழ்கி விடாம இதோட போக்கிலேயே சென்று எனக்கு சாதகமா திருப்ப முடியும்னு சிந்திக்கிறது.
ம். ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. உங்க மேலதிகாரி உங்க மேல கோவப்படுறாருன்னு வைங்க. அந்த கோபம் ஒரு பெரிய அலை மாதிரி வருது.
சரி.
நீங்களும் பதிலுக்கு கோவப்பட்டா அத அலைய கையால தடுக்க முயற்சி பண்ற மாதிரி.
ரெண்டு பேரும் மூழ்கிடுவோம்.
கரெக்ட். ஆனா சரி, இந்த கோப அலை வருது, இதோட சக்தி எங்கிருந்து வருது, அவர் ஏன் கோவமா இருக்காருன்னு கவனிச்சீங்கன்னா நீங்க அந்த அலையோட வேகத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறீங்க.
ஓகே, புரியுது.
அந்த அலையின் மீது நீங்க சவாரி செய்ய தொடங்குறீங்க. பிரச்சனையை எதிரியா பார்க்காம அதோட ஆற்றலை எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கறது தான் சறுக்குதல்.
ஓகே, இப்ப புரியுது. இதுக்கு மனநிலையில ஒரு பெரிய மாற்றம் தேவை. இந்த மாதிரி ஒரு மனப்பான்மையை வளர்த்துக்க இந்த புத்தகம் ஏதாவது வழிகாட்டுதா?
ஆமா, இந்த நினைவாற்றல் பயிற்சிங்கிற செடி நம்ம மனசுல வளர சில மனப்பான்மைகள் மண்ணை பக்குவப்படுத்துற மாதிரி உதவும்னு புத்தகம் சொல்லுது.
என்னென்ன அது?
அதுல மொத விஷயம் பொறுமை.
பொறுமை.
எல்லாம் அதனதன் நேரத்துல நடக்கும்னு புரிஞ்சுக்கிறது. ஒரு விதை செடியா வளர நேரம் எடுக்கும். அது தினமும் பிடுங்கி பார்த்தா அது வளராது, செத்துடும்.
ஆமா.
அது மாதிரி தான் நம்ம உள் வளர்ச்சியும். அவசரம் நம்மள நிகழ்காலத்திலிருந்து வெளியே தள்ளிடுது. பொறுமைங்கிறது வெறுமனே காத்திருக்கிறது இல்ல, அது ஒரு செயலுள்ள மனநிலை.
இதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம் இருக்கு. தலாய் லாமா கிட்ட கேட்டாங்களாம்.
ஆமா, சொல்லுங்க.
சீனர்கள் உங்க நாட்டை பிடிச்சு உங்களை அகதியா அனுப்புனாங்களே, அவங்க மேல உங்களுக்கு ஏன் கோபம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர், அவர்கள் எல்லாவற்றையும் என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டார்கள், என் மன அமைதியையும் என் இதயத்தையும் அவர்களிடம் இழக்க வேண்டுமான்னு கேட்டாராம்.
ரொம்ப ஆழமான வார்த்தைகள்.
இது நம்மள ஒரு கணம் நிறுத்தி யோசிக்க வைக்குது இல்லையா?
ம்.
நம்மளோட அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எவ்வளவு எளிதா நம்ம மன அமைதியை இழந்துடுறோம்.
உண்மை.
பொறுமைங்கிறது கோபத்தை அடக்கிறது மட்டும் இல்ல, நம்மளோட உள் அமைதியை பாதுகாத்துக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய பாடம்.
கரெக்ட்.
அருமையா சொன்னீங்க. அடுத்த மனப்பான்மை இன்னும் முக்கியமானது, தீர்ப்பளிக்காதிருத்தல்.
நான் ஜட்ஜிங்.
நான் ஜட்ஜிங். தியானத்துல உட்கார்ந்த உடனே நம்ம மனசு வேலையை ஆரம்பிச்சிரும். இது நல்ல தியானம், ச்சே சலிப்பா இருக்கே, என் முட்டில வலிக்குது, இது ஒரு மோசமான அமர்வுன்னு.
ஆமா, சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ஆமா, தொடர்ந்து தீர்ப்பு சொல்லிக்கிட்டே இருக்கோம். பயிற்சியே அந்த தீர்ப்புகளையும் வெறுமனே கவனிக்கிறது தான். அதை நம்புறதோ இல்ல அது கூட சண்டை போடுறதோ இல்ல.
இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
கேளுங்க.
தீர்ப்பளிக்காம இருக்கிறதுன்னா எது சரி எது தப்புன்னே தெரியாம எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு ஒரு டோர்மேட் மாதிரி இருக்கிறதா? இது ஆபத்தானது இல்லையா?
இது ஒரு பொதுவான சந்தேகம். புத்தகம் இங்க ஒரு முக்கியமான வேறுபாட்டை சொல்லுது. தீர்ப்பளிக்காது இருத்தல், நான் ஜட்ஜிங், வேற பகுத்தறிவு, டிசார்ன்மெண்ட்.
ஓ,
நாம கைவிட வேண்டியது தீர்ப்புகளை தான், பகுத்தறிவா அல்ல.
அது ஒரு உதாரணத்தோட விளக்க முடியுமா?
நிச்சயமா. இதை இப்படி பார்க்கலாம். உங்க நண்பர் ஒருவர் உங்ககிட்ட ரொம்ப கோவமா பேசுறார்.
சரி.
அவன் ஒரு முன்கோவி, ஒரு மோசமானவன்னு உடனடியா அவரை பத்தி ஒரு முடிவுக்கு வர்றது தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட். இது ஒரு கருப்பு வெள்ள பார்வை.
புரியுது.
ஆனா அவர் இன்னைக்கு ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கார் போல, அதனாலதான் இப்படி பேசுறார், நான் இப்போ அமைதியா இருக்கிறது நல்லதுன்னு சூழலை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது பகுத்தறிவு, டிசர்ன்மெண்ட்.
ஓ, நிலைமைய ஆராயறது.
சரியா சொன்னீங்க. இங்கே நீங்க அந்த நபரை முத்திரை குத்தல, நிலைமைய ஆராயறீங்க. எது தீங்கு விளைவிக்கும் எது நன்மை பயக்கும்னு நுணுக்கமா பாக்குறீங்க.
ம்ம்.
இந்த தெளிவான பார்வை தான் ஞானத்தை கொடுக்குது. நாம தேவையற்ற தீர்ப்புகளை கைவிட்டு பகுத்தறிவை வளர்க்கிறோம்.
ஆக இந்த உரையாடல்ல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கிய செய்தி என்னன்னா, நினைவாற்றல்ங்கிறது ஒரு புதிய நபரா மாறுறது பத்தினது இல்ல.
இல்லவே இல்ல.
நீங்க ஏற்கனவே யாருங்கிறத பத்தின ஒரு ஆழமான விழிப்புணர்வை பெறுறது தான்.
ஆமா.
இந்த புத்தகத்துல ஒரு மாணவர் சொல்றது போல, நான் ஒரு பௌத்தனாக இருந்தபோது என் பெற்றோரையும் நண்பர்களையும் அது எரிச்சல் ஊட்டியது.
ம்.
ஆனா நான் ஒரு புத்தராக இருக்கும்போது யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல.
அருமையான வரி.
அதாவது ஒரு அடையாளத்தை மேல பூசிக்கிறத விட அந்த தன்மையை உள்வாங்கி வாழ்றது தான் முக்கியம்.
சரியா சொன்னீங்க. தோரோவோட ஒரு மேற்கோளோட உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறோம். நாம் எந்த நாளுக்கு விழித்திருக்கிறோமோ அந்த நாள் மட்டுமே விடுகிறது.
ஆழமான சிந்தனை.
ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்குது. ஆனா நாம உண்மையிலேயே அந்த நாளுக்கு விழிப்போட இருக்கிறோமா?
ம்.
அதனால இன்னைக்கு உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை, உங்க நாள்ல வேலையோட நடுவுல அப்பப்போது நான் இப்போ விழிப்புடன் இருக்கிறேனா அப்படின்னு உங்களையே கேட்டுக்கொண்டா என்ன?
ஓகே.
அப்படி செஞ்சா நீங்க வழக்கமா தவறுவிடும் எதை இன்னைக்கு கவனிப்பீங்க? அது உங்க தேநீரோட சுவையா இருக்கலாம், உங்க தோள்பட்டையில இருக்கிற இறுக்கமா இருக்கலாம், இல்ல உங்க மனசுல ஓடுற ஒரு தேவையற்ற கவலையா கூட இருக்கலாம்.
ஆமா.
அந்த ஒரு கணத்தின் விழிப்புணர்வு உங்க நாள்ல எதை மாற்றுன்னு யோசிச்சு பாருங்க.